ஏன் குறைஞ்சிச்சுன்றது நான் ஃபீல் பண்ணுறேன் நாட் இட் வாஸ் நாட் ரைட் லைக்டு பை எவ்ரிபடி ஐ யலைஸ் ரியலைஸ் சார் ஐ சப்போர்ட் டி ராங் பீப்புள்னு எனக்கு தெரிய வருது சார் அவசியம் இல்லை அது பேசிக்க வேண்டிய அவசியமே இல்லை இவ்வளோ பர்சனலாக எடுத்துகிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை இல்லை நான் இதெல்லாம் ஒரு ஈக்குவ டிஸ்டன்ஸில் வச்சு டீல் பண்ணியிருந்துருக்கணுன்ட்டு நான் ஃபீல் பண்ணுறேன் இல்லைனா ரொம்ப என்னோடய பர்சனல் இஷ்யூவாக எடுத்துக்கிட்டேன் ஆக்சுவலி இட் இஸ் நாட் மை பர்சனல் இஷ்யூ எவ்ரி ஒன் ஹேட் அன் அஜெண்டா அண்டு ஐ பிளேட் பண்ணியிருக்கேன் சார் நான் நல்லா ரிலீஸ் பண்ணியிருக்கேன் எனக்கு இந்த இவ்வளோ ஒரு அட்டாச்மெண்ட் ஒரு எமோஷ்னலாக நான் இந்த பர்சனலாக எடுத்துருக்க வேண்டிய ஃபேமிலின்னா ஃபேமிலி பாலிட்டிக்ஸ்ன்றதெல்லாம் நான் பேசிட்டேன் ஆஸ் அ ஜர்னலிஸ்ட்டு பர்சனலாக பேசுகிறது இது ஆ இல்லை இல்லை சார் நான் அது பர்சனலாம் தொற்று நினைக்கிறேன் நான் இப்போ ஃபேமிலின்னு சொன்னீங்கன்னா ஃபேமிலி பாலிடிக்ஸ் நான் பேசி தான் ஆகணும் அந்த ஃபேமிலி பாலிடிக்ஸ் பாலிடிக்ஸ் பர்சனல் ஐ ட்நாட் நான் அதை பண்ணிருக்கூடாது சார் நான் நம்புறேன் நான் பர்சனலாக பேசி கூட பேசக்கூடாது அன்னெசரி ஒரு ஸ்லீசி கண்டை அவசியம் இல்லாமல் நான் கொடுத்துருக்குறேன் ஃபீட் பண்ணியிருக்கேன்ட்டு இல்லை சார் இந்த வாட்டி அதாங்க சப்போர்ட் குறைஞ்சிச்சுன்னு நான் சொன்னேன்ல நான் அப்போ ஏன் சப்போர்ட் குறைஞ்சிச்சு ஒன்று தப்பு பண்ணியிருக்கேன் அதனால சப்போர்ட் குறையுது இப்போ அதே தப்ப நான் திருப்பி பண்ணேன்னா இப்போது ஃபிஃப்டி டு ஃபார்ட்டி பர்சன்ட் இருக்குதுன்னு சொன்னேன்ல சார் சப்போர்ட்டு அது இன்னும் குறைஞ்சிச்சுன்னா ஹூல் ஹெல்ப் மீ அட்லீஸ்ட் தெர் இஸ் சம் ஹெல்ப் நவ் ஃபியூச்சரில் ஐ ஹாவ் டு சர்வைவ் சார் எனக்கு ஜேர்னலிசம் தவிர வேறு தொழில் தெரியாது என்ன எனக்கு சர்வை அண்ட் இந்த ஸ்லீசி கண்டென்ட்டுக்கு வர்ற சப்போர்ட்டு அண்டு ரெவின்யூ சோபர் கண்டென்ட்டுக்கு வராது அது தெரியும் எனக்கு பட் இருந்தாலும் ஸ்லீசி கண்டென்ட்டை கொடுத்து ஐ ஐஎம் கரப்டிங் தி சொசைட்டி அண்ட் ஃபீடிங் தம்ண்டு நான் ஃபீல் பண்ணுறேன் ஸோ இப்போது என்ன பண்ண போகிறோம் அடுத்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஐல் அவுட் ஐ ஹாவ் டு டூ ஜேர்னலிசம் ஐல் டூ சோபர் ஜேர்னலிசம் இல்லை சார் போன டைம்லாம் பர்சனல் அட்டாக்கு பற்றி நான் ரியலைஸ் பண்ணுறதுக்கான தேவையே ஏற்பட்டு ம் இல்லையா உங்களுக்கு தெரியும்ல கன்டம் கேஸ்க்கு உள்ளே போகிறேன் கண்டென்ட் கேஸ்க்கு உள்ளே போயிட்டு வெளியில் தான் எனக்கு ஒரு எலிவேஷன் கிடைக்குது ம் எலிவேஷன் கிடைக்குது அதுக்கப்புறம் நான் அந்த எலிவேஷன்லேருந்து எதுவுமே யோசிக்காமல் ஒரு ஜெட்டு வெதுக்கு போயிட்டே இருக்கிறேன் அதில் இந்த பர்சனல் கண்டென்ட்டு இப்போ இந்த பர்சனல் மெட்டீரியல் இதெல்லாம் எடுத்து நான் பேசியிருக்கிறேன் பேசிவிட்டு இந்த பர்சனல் கன்டென்ட் தான் இந்த சிக்கல் வந்திருக்குன்ட்டு எனக்கு தெரியுது இப்போ தானே ரிலீஸ் பண்ண வேண்டிய தேவை ஏற்பட்டிருக்கு இல்லை சார் சார் நான் உங்களுக்கு சொல்கிறேன் இப்போது போன வாட்டி நான் போனப்போ நைன்ட்டி பர்சன்ட் சப்போர்ட் இருக்குதுன்னு சொல்கிறேன் இப்போ வந்து ஃபிஃப்டி ஆர் பிலோ இருக்குது அப்படின்னு சொல்கிறேன் அது மட்டும் இல்லாமல் எனக்கு வந்து இப்போ நான் ரெண்டு இடத்துல அஃபிடேவிட் ஃபைல் பண்ணியிருக்கேன் சிஎம்எம் கோர்ட்டில் இந்த யூடியூப் மேட்ருக்கு எஃப்ஐஆருக்கு ரிமாண்ட்டுக்கு வரும்போது சிஎம்எம் கோர்ட்டில் அவர் என்கிட்ட சொல்லிட்டு தான் பெயில் கொடுத்தாரு அவர் ஏன் சார் உங்களுக்கு இதே வேலையா சார் உங்களுக்கு திருப்பி திருப்பி பண்ணிகிட்ருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அஃபிடேவிட் ஃபைல் பண்ணுறீங்களா அப்படின்னு என்கிட்ட கேட்டார் இமீடியேட்டாக நான் சொல்கிறேன் நான் மனசுலேருந்து தான் சொன்னேன் நான் ஆர்டிஃபிஷியலாக சொல்லலை மனசுலேருந்து சொன்னேன் சொல்லிவிட்டு ஐ டூ ரெஸ்பான்சிபிள் ஜேர்னலிஸம்னு சிஎம்எம் கோர்ட்டில் ஒரு அஃப்டேவிட் ஃபைல் பண்ணுறீங்க ஒன்று ரெண்டு ஒரு ஜிஆர் சுவாமிநாதன் வந்து ஒரு அஃபிடேவிட்டு ஃபைல் பண்ணால் அந்த ஹேவியஸ் கார்பஸ் குண்டாஸ் பர்சியூ பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார் அங்கே வந்து நான் இந்த விமன் போலீஸ் பற்றி பேசினது அண்டு மற்ற இது இதெல்லாம் வந்து கம்ப்ளீட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு ஐ ஷுட் நாட் ஹவ் யூஸ் தோஸ் வேர்ட்ஸ் அப்படின்றதையும் சொல்லிவிட்டு அங்கேயும் ஒரு அஃபிடவிட்டு ஃபைல் பண்ணியிருக்கேன் ஸோ இப்போ நான் எகெயின் நீங்கள் சொன்னீங்களே வெளியில் வந்து கேட்டேன்னா நீங்கள் இது தான் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லிவிட்டு ஏன் நீ பண்ண திருப்பி நீ இதை தான் பண்ண போற அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்த உடனே நீங்கள் சொல்லிட்டு சொன்னீங்க அப்போது திருப்பி கேசஸ் வந்துச்சுன்னா திருப்பி ஜுடிஷியர்ட்டி தானே நீங்கள் போகணும் அப்போ இந்த ரெண்டு இருக்கா அது மட்டும் இல்லாமல் அங்கே ஓல்டுவோம் நான் தேர்ட்டி த்ரீல ஜெயிலுக்கு போனதுக்கும் நாற்பத்தி எட்டில் ஜெயிலுக்கு போனதுக்கும் நான் சொல்கிறேன் வேறு என்ன சார் நான் இன்னும் ப்ரூவ் பண்ணுறது என்ன சார் சொல்ல முடியும் இன்னைக்கு கேட்டீங்க சொல்லிட்டேன் நாட் டு செட்டில் டவுன் எனக்கு நான் ஹைன் சைட்டு யோசித்து பார்த்தீங்கன்னா எவ்ரிபடி ஹேஸ் அ குட் பர்சனல் லைஃப் கரெக்டுங்களா ம் நான் மட்டும் என் சஃபர் பண்ணுறேன் யாருக்காக சஃபர் ஆகிறேன் அண்டு இந்த புவர் பர்சனல் லைஃபு இஸ் ஃபீடிங் ஐ ரெக்லஸ்னஸ் நான் ஃபீல் பண்ணுறேன் புரியுதுங்களா இப்போ ஒரு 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 நல்ல பர்சனல் லைஃப் இருந்துச்சுன்னா வில் திங்க் ஓகேவா திருப்பி போய்ட்டு போய் சிக்கலில் எழுதிருக்கக்கூடாது அவங்களுக்கும் கஷ்டம் இந்த இது வரும் அது இல்லாததுனால தான் இந்த வேலை பண்ணுறேன் நான் அதனால் இட் ஷுட் நாட் ஹாப்பன் அப்படின்றதுல நான் வந்து நம்புகிறேன் அண்டு உங்களுக்கு ஏன் இது நடந்துச்சுன்னு இது எல்லாத்தையும் வந்து அசஸ் பண்ணுறதுக்கு நேரம் கிடைச்சிருக்குல்ல இப்போ இந்த ரெண்டு மாசமாக யோசிச்சு பார்த்தப்போ நம்ம சொன்னேன் இல்லை பர்சனல் லைஃப் எனக்கு இதாக இல்லைன்ட்டு என்னை யூஸ் பண்ணவங்க எல்லாருக்குமே பர்சனல் லைஃப் நல்லாயிருக்கு அந்த பர்சனல் லைஃப்பை ப்ரொட்டெக்ட் பண்ணுறதுக்காக தான் அவங்க என்ன யூஸ் பண்ணியிருக்காங்க இல்லையா அவங்களுக்கு பர்சனல் லைஃப் நல்லா புரியுது பர்சனல் லைஃபாக அவங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா இருக்குது என் பர்சனல் லைஃப் டிஸ்டர்ப் ஆகக்கூடாது அப்படின்றதுக்காக தான் சரி இவன் ஒருத்தருக்குறான் இவன்ட்டு சொல்லி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கவுங்க அஜெண்டாவுக்கு அவங்க பர்சனல் ஸ்கோர் செட்டில் பண்ணுறதுக்கு ஒவ்வொருத்தரும் என்னை யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு தெரியுது அவங்க யூஸ் பண்ணுறதுக்கு நான் வில்லிங்க நான் அலோ பண்ணியிருக்கேன் அதையும் சொல்கிறேன் ஒன்றும் எங்களை என்ன ஃபோர்ஸ் பண்ணி கழுத்தில் தூ கத்தியை வச்சிடலாம் என்ன ஒன்றும் யாரும் பண்ணலை சரி அவங்க சொல்கிற அவங்க என்ன யூஸ் பண்ணுறாங்கன்னா நான் என் வில்லிங்க என்ன யூஸ் பண்ணுறதுக்கு நான் அலோ பண்ணியிருக்கேன் அப்படின்ட்டு தான் புரிஞ்சுக்கிறேன் ஏன் அதை நான் அலோவ் பண்ணணும் எதுவுமே இல்லை ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அஜெண்டாக இருக்குது காரணத்தோடு பண்ணிகிட்ருக்காங்க எந்த அஜெண்டும் இல்லாமல் நான் ஏன் பண்ணுது அப்படின்ட்டு ஃபீல் பண்ணுறேன் கொஞ்சம் கஷ்டம் இருக்கும் நீங்கள் இந்த மாதிரி டைப் ஆஃப் ஜேர்னலிசம்னா பண்ணிங்கன்னா கொஞ்சம் கஷ்டம் இருக்க தான் செய்யும் கஷ்டப்படணும் ரெவென்யூ குறையும் சஸ்டெயின் ஆகணும் பட் தட் இஸ் தி ஒன்லி வே அவுட் நான் ஃபீல் பண்ணுறேன் மாறி தான் ஆக வேண்டிய நெருக்கடிக்கு தள்ளப்பட்டுட்டேன்னு நினைக்கிறேன் சார் நான் இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி அப்டு செவன் தௌசண்ட் ருபீஸ் கேஷ் பேக் பெறுங்க மூச்சு திணறல் மூச்சு இழைப்பு குரட்டையால் அவதியா நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள் தங்கம் டுவெண்டி போர் இன்டூ செவன் சிகிச்சை நாமக்கல் மற்றும் கான்பூத்